வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். ஏன் கும்பமேளா சிவராத்திரி அன்று முடிய வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அகோரிகளும் சாதுக்களும் சந்நியாசிகளும் துறவிகளும் வேத பண்டிதர்களும் சிவநடியார்களும் ஒரே இடத்தில் சங்கமிக்கிறார்கள். அப்படி என்றால் உலக அளவில் கிட்டத்தட்ட நாற்பது கோடி மக்கள் ஒன்று கூடுகிற ஒரே இடம்தான் மாபெரும் திருவிழாவான மகா கும்பமேளா. ஒவ்வொரு பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறையும் கும்பமேளா நடக்கும். நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய கும்பமேளா நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மகா கும்பமேளா. இந்த உலகமே ஆச்சரியப்படக்கூடிய அமானுஷ்யங்களும் அதிசயமும் அறிவியலாளர்களும் விஞ்ஞானிகளும் மிரண்டு போகும் அளவுக்கு கோடிக்கணக்கான மக்கள் அந்த இடத்தில் ஒன்று கூடுகிறார்கள். விண்வெளியில் இருந்து கூட இந்த கும்பமேளாவை பார்க்க முடியும் என்று கூறுகிறார்கள். சாதாரண மக்களான நாமும் கலந்து கொள்ள முடியுமா? அப்படி கலந்து கொள்வதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும், அப்படி கலந்து கொள்ள முடியாதவர்கள் என்ன செய்யலாம் என்பதையும், வருடா வருடம் நடக்கும் கும்பமேளாவுக்கும் மகா கும்பமேளாவுக்கும் என்ன வித்தியாசம், கும்பமேளாவில் முதல் முன்னுரிமையும் மரியாதையும் நாகசாதுக்களுக்கு கொடுக்கப்படுவது ஏன், சாதாரணமா அதிக அளவில் எங்கேயும் பார்க்க முடியாத நாகசாதுக்கள் இந்த கும்பமேளாவுக்கு மட்டும் லட்சக்கணக்காக எங்கிருந்து வருகிறார்கள், எப்படி வருகிறார்கள், கும்பமேளா முடிந்ததும் அவர்கள் எப்படி திரும்பி போகிறார்கள், எங்கே போகிறார்கள், இது ஒரு மிகப்பெரிய மர்மமாகத்தான் இருக்கிறது. இப்படி பல உண்மை ரகசியங்களை உள்ளடக்கிய மகா கும்பமேளாவை பற்றி அறிவோமா? இந்த கும்பமேளா ஏன் வட இந்தியாவில் மட்டும் இவ்வளவு பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது?
நம் தென்னிந்தியாவிலும் நடக்கிறதா என்று கேட்டால், பொதுவாக நம்ம தென்னிந்தியாவில் சேர்ந்த இந்துக்கள் பௌர்ணமி, அமாவாசை முக்கிய நாட்களில் மட்டும்தான் புனித நதிகளில் நீராடுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அப்படி கிடையாது. ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற கும்பமேளா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற மகா கும்பமேளா. புனித நீராடுவதற்காக பல லட்ச கோடிக்கணக்கான செலவுகள் செய்து இங்கே வருகிறார்கள். கும்பம் என்றால் கலசம், மேளா என்றால் திருவிழா. இந்த இரண்டு வார்த்தைகள் ஒன்று சேர்ந்துதான் கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கும்பமேளா ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, நாசிக் என்று நான்கு இடங்களில் மட்டும்தான் நடக்கின்றது. இதற்கு முன்பு அலகாபாத் என்ற பெயர்தான் இன்று பிரயாக்ராஜ் என்று மாற்றப்பட்டுள்ளது. இந்த கும்பமேளாவில் நான்கு வகைகள் உள்ளன. ஆத் கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா, மகா கும்பமேளா. இந்த நான்கு கும்பமேளாவிற்கும் ஒவ்வொரு வித்தியாசமும் இருக்கின்றது. ஆத் கும்பமேளா ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். இது ஹரித்வார், பிரயாக்ராஜ் போன்ற இடங்களில் நடக்கும். பூரண கும்பமேளா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் நடக்கும். ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, நாசிக் இந்த நான்கு இடங்களிலும் நடக்கும். மக் கும்பமேளா, இக்கும்பமேளா ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடக்கும். பிரயாக்ராஜில் மட்டும்தான் நடக்கும். இதை சோட்டா கும்பமேளா என்று கூறுவார்கள். ஆனால் மகா கும்பமேளா இது நூற்று நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா. இது பிரயாக்ராஜ் மட்டும்தான் நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது இந்த மகா கும்பமேளா தான். இதற்கு பிறகு இந்த மகா கும்பமேளா எப்ப நடக்கும் என்றால் இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டில்தான் நடக்கும். எவ்வளவு சக்தி வாய்ந்த கும்பமேளா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் எவ்வளவோ இடங்கள் இருக்கும்போது ஏன் இந்த இடத்தில், அதாவது இந்த நான்கு இடத்தை மட்டும் தேர்வு செய்து கும்பமேளா நடத்துகிறார்கள்? அப்படி என்றால் புராணங்களின்படி இந்திரன் தன் ஐராவதம் யானை மீது அமர்ந்து வலம் வந்து கொண்டிருந்த போது அப்பொழுது அவர் எதிரே மிகவும் கோபக்கார முனிவரான துர்வாச முனிவர் சக்தி வாய்ந்த ஒரு மலர் மாலையை இந்திரனுக்கு பரிசாக கொடுத்தார். ஆனால் இந்திரன் அகங்காரத்துடன் யானையை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த மலர் மாலையை வாங்காமல் யானையுடைய தும்பிக்கையை நீட்டி அந்த மலர் மாலையை வாங்க வைத்திருக்கிறார். தன் தும்பிக்கையை நீட்டி அந்த மலர் மாலையை அந்த ஐராவதம் யானை சும்மா இல்லாமல் துர்வாசர் கொடுத்த அந்த மலர் மாலையை பீத்து எரிந்து மிதித்து தும்சம் செய்துவிட்டது. இதை பார்த்து கடும் கோபத்துடன் துர்வாச முனிவர் இந்திரனை கடுமையாக சபித்ததோடு மட்டுமல்லாமல் இந்திரனிடம் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நீங்கும்படியாக சபிக்கிறார். தன்னுடைய அனைத்து சக்தியும் செல்வங்களையும் இழந்து தேவர்கள் துன்பப்பட்டு போயிருக்கிறார்கள். அசுரர்களை எதிர்க்க முடியவில்லை. கடுமையான சோதனையில் கடுமையான வேதனையில் இருந்திருக்கிறார்கள். தங்களுடைய இந்த பிரச்சனையை மகாதேவனிடம் மகாவிஷ்ணுவிடமும் முறையிட்டு இருக்கிறார்கள். உடனே அவர்கள் இரண்டு பேரும் பாற்கடலில் இருக்கக்கூடிய அமுதத்தை தேவர்கள் உண்டால் பாவ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இதை தெரிந்து கொண்ட அசுரர்கள் அமிர்தத்தை கைப்பற்ற போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். அதை அடுத்து அந்த பாற்கடலை கடைய தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. பாற்கடலில் கிடைக்கும் அமுதம் இரு தரப்பினரும் சரிசமமாக பங்கிட்டு கொள்ள வேண்டும். அந்த ஒப்பந்தத்தின்படி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை கடைந்தார்கள். மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தார்கள். ஆணவமும் சூட்சமும் அறிவும் உள்ள அசுரர்கள் பாம்பினுடைய தலைப்பகுதியை அசுரர்களும் வால்பகுதியை தேவர்களும் பலகாலமாக கடைந்தார்கள். அப்பொழுது இந்திரனுடைய ஐராவதம் யானையும் காமதேனும் கற்பக விருட்சமும் புஷ்பக விமானமும் பாரிஜாத மரமும் செந்தாமரை மலரில் மகாலட்சுமியும் எழுந்தருளி இருக்கிறார்கள். கடல் கடையப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. திடீரென்று ஆலகால விஷம் வெளிவந்திருக்கிறது. தேவர்களும் அசுரர்களும் சிதறி ஓட சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து பருகவே தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை தொடர்ந்து கடைந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். விஷ்ணு பகவான் ஆமை உருவம் கொண்டு மந்திரமலையை தாங்கிக் கொள்ள மிகவும் வேகமாக பாற்கடல் கடையப்பட்டிருக்கிறது. மூவுலகமும் வியக்கும் வண்ணம் பாற்கடலில் இருந்து அமிர்த கலசத்தை ஏந்தியவாறு தன்வந்திரி பகவான் அவதாரம் எடுத்திருக்கிறார். மகிழ்ச்சியில் எல்லோரும் மூழ்கி போயிருக்க அப்பொழுது அமுத கலசத்தை தட்டி பறிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள் அசுரர்கள். அப்பொழுது அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் கடும் போர் நடந்தது. அவ்வாறு அசுரர்கள் அமுதத்தை கைப்பற்றி உண்டிருந்தால் காலகாலத்திற்கும் அசுரர்கள் தான் நம்மை ஆண்டிருப்பார்கள். அவ்வாறு இல்லாமல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் கடும் போர் நடந்தபோது அந்த அமுதகலத்திலிருந்து ஒரு சில துளிகள் விழுந்த இடங்கள்தான் பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, நாசிக், ஹரித்வார் போன்ற நகரங்கள் என்று சிவபுராணம் கூறுகிறது. எங்கெல்லாம் அமுத கலச துளிகள் விழுந்ததோ அங்கெல்லாம் நான்கு புண்ணிய நகரங்கள் தோன்றியது. இதன் நினைவாக கொண்டாடப்படுவதுதான் கும்பமேளா.
தேவர்கள் இழந்த சக்தியை மீண்டும் பெற்றனர். எனவே அமுத கலச துளிகள் விழுந்த அந்த இடங்களில் மனிதர்கள் புனித நீராட அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அவர்களுக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத மோட்ச நிலையை அடைவார்கள். நவ கிரகங்களில் சில குறிப்பிட்ட சுப கிரகங்கள் நட்சத்திரங்களும் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இணையும் அற்புதமான நாளினிடையே இந்த மகா கும்பமேளா திருநாள் நடக்கின்றது. உலகில் மிக பழமையான பிரம்மாண்ட மனித குலத்தின் கலாச்சார பாரம்பரிய நிகழ்வுதான் இந்த மகா கும்பமேளா திருவிழா என்று யுனெஸ்கோவே அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏழு கோடி பேர் கலந்து கொண்ட இந்த கும்பமேளா விண்வெளியிலிருந்து படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் மாபெரும் மகா சங்கமம் பற்றி பதிவாகியும் இருக்கிறது. மகர சங்கராந்தி தொடங்கி மகா சிவராத்திரி வரை நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடக்கும். இந்த வருடம் ஜனவரி பதிமூணாம் தேதி தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடந்து வருகிறது. ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி ஸ்தானத்துடன் தொடங்கும் மகா கும்பமேளாவை ஜனவரி பதினைந்தாம் தேதி மகர சங்கராந்தி ஸ்தானம், ஜனவரி இருபத்தி ஒன்பதில் அமாவாசை ஸ்தானம், பிப்ரவரி மூன்றில் பஞ்சமி ஸ்தானம், பிப்ரவரி பனிரெண்டில் மகி பௌர்ணமி ஸ்தானம், பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி ஸ்தானம். அத்துடன் இந்த மகா கும்பமேளா இந்த வருடம் நிறைவடைய இருக்கிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி புண்ணிய நதிகளான இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கின்ற திரிவேணி சங்கமத்தில்தான் மனிதர்கள் புனித நீராடினால் ஜென்ம ஜென்மமாய் சுமந்து வந்த அனைத்து பாவங்களும் நீங்கி சொர்க்கத்திற்கு செல்லும் வழி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. செல்ல முடியாதவர்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று நதிகள் கலக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி கும்பமேளாவில் கலந்து கொண்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற கும்பமேளாவில் கோடிக்கணக்கான நாக சாதுக்கள் கலந்து கொள்கிறார்கள். முதல் முன் உரிமையும் மரியாதையும் இந்த நாக சாதுக்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்து மதத்தின் சாதுக்கள் என்று பொதுவாக நாம் கூறுவது வழக்கம். ஆனால் வட இந்தியாவில் யமுனா கங்கை கரைகளில்தான் நாம் அதிகமாக அவர்களை பார்க்க முடியும். இந்த இடங்களில்தான் அவர்கள் சர்வசாதாரணமாக நடமாடி கொண்டிருக்கிறார்கள். உடல் முழுக்க சாம்பல் பூசிக்கொண்டு நிர்வாண சாமியார்களாக அகோரிகள் எனப்படும் நடமாடும் இவர்களை சிவனுடைய மறு அவதாரமாக வட இந்திய பக்தர்கள் வணங்கி இந்த நாக சாதுக்களில் ஒரு குழுவினர் சிலர் சாம்பல் தடவிய உருவங்களுடனும் நிர்வாண உடலுடனும் சாமந்தி மலர் மாலைகளை அணிந்து கொண்டு திரிசூலங்கள் வாள்களை ஏந்தி கொண்டு மேலதாளத்துடன் அணிவகுத்து செல்வார்கள். மற்றொரு குழு இசை கலைஞர்களுடன் நடன கலைஞர்களுடன் குதிரைகள் ஒட்டகங்கள் கொண்ட தேர்களில் பெரும்பாலோர் ஊர்வலமாக கும்பமேளாவிற்கு வந்து அடைவார்கள். பொதுவாக வட இந்தியாவில் அகாரா என்ற பாட்டை கேட்கும் போது மல்யுத்தம் மல்யுத்தம் அதற்கான பயிற்சிகளையும் பயன்படுத்துவார்கள். ஆனால் கும்பமேளாவின் போது இந்த அகாரா என்ற வார்த்தை சாது துறவிகளுடன் தொடர்ந்து தொடர்பு உடையதாக மாறுகிறது. ஆனால் கும்பமேளாவின் போது இந்த அகாரா என்ற வார்த்தை நாக சாதுக்களுடன் தொடர்புடையதாக உள்ளது. சாதுக்களை ஒருங்கிணைத்து அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அகாரா என்று சொல்லப்படுகிறது. இந்த அகாரா அமைப்பு பொதுவாக ஹரித்வார், குஜராத், காசி என்று இந்தியாவில் அதிகமாக இருக்கும். தென்னிந்தியாவில் இருந்து ஒரு இந்து ஒரு இந்து சாதுக்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் வட இந்தியாவில் உள்ள இந்த அகாராவில் போய் சேர வேண்டும். அகாராவில் சேர்த்து கொள்ளும் வைபோகமும் இந்த கும்பமேளாவில் நடக்கும். உலகில் சாமானிய வாழ்க்கையை துறப்பவர்கள் பதினைந்து வெவ்வேறு அகாராக்கள் ஏதாவதில் ஒன்று சேர்வார்கள். அதற்கு முன்னால் அவர்களுக்கு பல கடினமான சோதனைகள், பல முக்கியமான சடங்குகள் அவர்கள் செய்ய வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் திரிவேணி நதி சங்கமிக்கின்ற இடத்தில், உத்தரகாண்டில் உள்ள ஹரித்வாரில் ஹரித்வாரில் மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக்கிலும், கோதாவரி ஆற்றில் மத்திய பிரதேசத்தில் உள்ள சிப்ரா நதிக்கரையிலும் கும்பமேளா, அதாவது மகா கும்பமேளா நடக்கின்றது. இந்த காலத்தில் ஒட்டுமொத்த சாதுக்களும் அனைத்து அகாராக்களும் ஒரே இடத்தில் ஒன்றாக கூடி மகா மண்டலகேஸ்வரர் தேர்ந்தெடுக்கத்தான் இந்த அகார சாதுக்கள் ஒன்று கூடுவது வழக்கம். இந்த புனித நீராடல் தங்களுடைய அகாராக்கள் எது உயர்ந்தது என்றும் நாங்கள் தான் முதலில் நீராட வேண்டும் என்றும் இந்த சாதுக்கள் அதிக ஆர்வத்துடன் ஆக்ரோஷத்துடன் இருப்பார்கள். இந்த புனித நீராடலுக்கு முன்பு பல்வேறு சாகசங்களை செய்து பல்லாயிரக்கணக்கான சாதுக்கள் பேரணி நடத்துவதை பார்ப்பதற்கே வட இந்தியர்கள் புனிதமாக நினைப்பார்கள். அப்படி சாதுக்கள் புனித நீராடுவதற்காக போட்டி போட்டுக்கொண்டு சண்டையிட்டு இறந்த கதைகளும் ஏராளமாக உண்டு. இந்த சாதுக்கள் நாம் அதிகமாக இந்த கும்பமேளாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதற்கு பிறகு இவர் எங்கு போகிறார்கள் என்பது பல பேருக்கு மர்மமாகவே இருக்கின்றது.
கும்பமேளாவிற்கு பிறகு மக்களிடமிருந்து விலகி இவர்கள் இமயமலைக்கு செல்வதாக கூறப்படுகிறது. இவர்கள் உடலெங்கும் சாம்பல் பூசியபடி, திரிசூலங்களை ஏந்தியபடி, ருத்ராட்ச மாலைகளை அணிந்தபடி பல சமயங்களில் நிர்வாணமாகவும் காட்சியளிக்கிறார்கள். உலகில் மிகப்பெரிய மத கூட்டங்கள் தொடங்கியவுடன் நாகசாதுக்களை சுற்றி உள்ள புதிர்கள் இன்னும் ஆழமாகிக் கொண்டே போகிறது. நிர்வாண நாகசாதுக்கள் குளிர்ந்த நீரில் மூழ்குவது கும்பமேளாவில் மிக மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இறுதியில் சாதுக்கள் குழுக்களாக இணைந்து சத்தங்களை எழுப்பிக் கொண்டு ஊர்வலமாக கும்பமேளா மைதானத்தை வந்து அடைவார்கள். இந்த வருடம் மகா கும்பமேளாவில் முப்பத்தைந்து முதல் நாற்பது கோடி வரையிலான மக்கள் கலந்து கொண்டார்கள். ஏற்கனவே அகோரிகளும் சாதுக்களும் துறவிகளும் பிரயாக்ராஜில் குவிந்துள்ளனர். கலாச்சார நிகழ்வுகள், கண்காட்சிகள், உணவு கடைகள் என கோலாகலமாக நடைபெறக்கூடிய மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு கோடிக்கணக்கானவர்கள் புனித நீராடுகிறார்கள். எனவே இதனால் பிரயாக்ராஜ் முழுவதும் மொத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் கட்டுப்பாடுகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மனித குலத்தின் மிகப்பெரிய கூட்டத்தை காண்பதற்கு, முக்கியமான சடங்குகளில் பங்கேற்கவும், உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தவும், உண்மையான தெய்வீகத்தை உணரவும் இந்த கும்பமேளா உறுதுணையாக இருக்கும். ஏன் சிவராத்திரி அன்று இந்த கும்பமேளா முடிய வேண்டும்? எல்லாவற்றிற்கும் காரண காரியங்கள் இல்லாமல் எவ்வித புராணங்களும் கூறப்படவில்லை. கேட்பவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வம்தான் சிவபெருமான். எப்படிப்பட்ட வரத்தை கேட்டாலும் கொடுப்பார். அது அனைவரும் அறிந்த உண்மைதான். அதனால்தான் ஒரு புராண கதையும் உண்டு. பத்மாசுரன் அசுரகுலத்து அரக்கன். எல்லா தேவர்களை காட்டிலும் தான் சிறந்தவனாக வர வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு அதிகமாக இருந்தது. அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்த சமயத்தில் அங்கே நாரதர் வருகிறார். அவரிடம் இதை பற்றி பேசினார். நாரதர் ஒரு யோசனை சொல்கிறார். நீ பேசாமல் சிவபெருமானை நோக்கி தவமிரு. நீ கேட்ட வரங்களை அவர் கொடுப்பார். அதன் மூலமாக நீ கேட்பவற்றையெல்லாம் வாங்கிக் கொள்ளலாம் என்று நாரதர் கூற, அவனும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தான். தவத்தின் பலனாக சிவபெருமானும் அவன் கண் முன்னால் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். இவனுக்கோ ஆசை அதிகம். என்னை யாரும் அழிக்க முடியாது என்ற சாகா வர வேண்டும் என்று சிவபெருமானிடம் கேட்க, மனிதனாக பிறந்த எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் இறந்துதான் போகணும். அப்படி இருக்கும்போது சாகாவரம் எல்லாம் கொடுக்க முடியாது என்று சிவபெருமான் கூற, அதனால் பத்மாசுரன் மிகுந்த யோசனை செய்து கடைசியாக ஒரு வரத்தை கேட்கிறார். நான் யார் தலையில் கை வைத்தாலும் சாம்பலாக போய்விட வேண்டும் அவர்கள். அந்த மாதிரியான ஒரு வரத்தை நீங்கள் எனக்கு தர வேண்டும்.
என்று கேட்டான் பத்மாசுரன். இதையும் தட்டி கழிக்க முடியாது என்று சிவபெருமான் சூரன் கேட்ட வரத்தை கொடுத்து விடுகிறார். ஆனால் அந்த வரம் கிடைத்தவுடனே மாபெரும் மாற்றம் அவன் மனதில் நிகழ்கிறது. ஒரே மகிழ்ச்சி. இனி தன்னை யாரும் அசைக்க முடியாது, இந்த உலகத்தில் யாரும் தனக்கு நிகர் இல்லை என்ற ஆணவத்தில் மிகவும் கர்வத்தோடும் கம்பீரமாகவும் நின்று கொண்டு சிவபெருமானிடம் ஒன்று கேட்கிறார். நீங்கள் கொடுத்த வரம் பலிக்குமா? அப்படி கேட்க சிவபெருமானோ நிச்சயமாக பலிக்கும் என்று கூற, சரி, அதை உங்களை வைத்தே சோதனை செய்து விடலாம் என்று கையை தூக்கி கொண்டு சிவபெருமானின் தலையை நோக்கி ஓடி வருகிறான். அவ்வளவுதான், சிவபெருமானும் அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கிறார். அங்கிருந்து போய் ஒரு குகையில் மறைந்து கொள்கிறார். இந்த காட்சியையெல்லாம் திருமால் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த அரக்கனுக்கு கொஞ்ச நேரத்தில் எவ்வளவு கர்வம், சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று அழகிய பெண்ணான ஒரு மோகினி உருவத்தை எடுத்து அரக்கன் முன்னால் வந்து நிற்கிறார். அவளை பார்த்ததும் சிவபெருமானை துரத்தும் வேலையை விட்டுவிட்டு அந்த பெண்ணின் அழகில் மயங்கி நீ யார் என்று விசாரிக்கிறான் அரக்கன். அப்பொழுதுதான் மோகினி என்று தன்னை அறிமுகம் செய்து கொள்கிறாள் அந்த பெண். அந்த நேரத்தில் என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று மோகினியிடம் கேட்க, மோகினி என்னை போலவே நடனம் ஆடக்கூடிய ஒருவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பத்மாசூரனிடம் கூற, பத்மாசூரன் மிகவும் யோசிக்கின்றான். தனக்கு தான் நடனமே ஆடத் தெரியாதே, இந்த மோகினியை திருமணம் செய்து கொள்வது என்று யோசிக்கிறான். அப்பொழுது மோகினி பீடிகையோடு பேச தொடங்குகிறாள். எனக்கும் உங்கள் மேல் விருப்பம்தான். நான் ஆடும் நடன அசைவுகளை பார்த்து நீங்களும் அப்படியே ஆடுங்கள், அவ்வளவுதான், உங்களை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூற அவனும் சம்மதம் தெரிவிக்கின்றான். மோகினி நடனத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாள். கொஞ்ச நேரத்திலெல்லாம் மோகினியின் கை அவள் தலைக்கு செல்கிறது. அவள் ஆடிக்கொண்டிருக்கிற அந்த அழகில் மயங்கி நடனத்தில் கவனத்தை செலுத்துகின்றான். ஆடிக்கொண்டிருக்கும் போது அவனையும் மறந்து அவன் தலையில் அவனை கை வைத்து விடுகிறான். அங்கேயே அவன் சாம்பலாகி கருகி விடுகின்றான். அவன் பெற்ற அந்த வரமே இறப்புக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. சிவபெருமானை யார் வணங்கினாலும் கேட்ட வரத்தை தருவார். அதனால்தான் இங்கே அகோரிகளும் சாதுக்களும் சந்நியாசிகளும் துறவிகளும் வேத பண்டிதர்களும் சிவனடியார்களும் சிவராத்திரி வரை அங்கு தங்கியிருந்தது. தான் கேட்கும் வரங்களை எல்லாம் வாரி தரும் சிவபெருமானை வணங்கி அங்கிருந்து விடைபெறுகிறார்கள். நாமும் கும்பமேளாவில் கலந்து கொண்டு சிவராத்திரியின் வழிபாட்டையும் அதன் பலனையும் அடைவோமா? நன்றி.